சிஸ்டர், இன்றைக்கி நான் மூணு சோப்பு சேல் பண்ணியிருக்கேன். ரொம்ப thank you sister. உங்களுக்கு தான் thanks பண்ணணும். நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஸ்டார்டிங்கில் மூணு சோப் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு முப்பது சோப்பு வரைக்குமே சேல் பண்ணலாங்க. ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸை நல்லபடியாக செய்கிறோம் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக அதை கரெக்டாக கற்றுக்கிட்டு செய்கிறோங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருக்கட்டும், மெஷர்மெண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறப்ப இன்னும் கான்ஃபிடெண்ட்டாக உங்கள் பிஸ்னஸை நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். அதுக்காக தான் நம்மள வச்சு பார்த்தீங்கன்னா சோப்பு மேக்கிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம் ஆன்லைன் மூலியமாக. ஸோ எந்த ஊரில் இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணுங்கள், உடனடியாக உங்களுடைய அட்மிஷனை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸில் சொல்லித்தர ஒரே ஆள் மந்த் நம்ம மட்டும்தான். அதனால தான் ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் சேர்றாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ணுறதை மட்டும் சொல்லுவோம். நான் வந்து ஒரு கிளாஸ் சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துட்றேன், ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸ் சென்ட் பண்ணிடுறேன், முக்கியமாக சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேங்க. சர்டிஃபிகேட் கொடுக்கறது மூலியமாக அவங்க நம்மள கற்றுக்கிட்டோன்னு இல்லாமல் நம்ம ஒரு ஜெராக்ஸ் அமிச்சு அதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுல கூட அந்த வேல்யூ இருக்காதுங்க. கற்றுக்கிட்டோங்கிற சர்டிஃபிகேட் வீடு தேடி வரப்போ அந்த வேலையை கற்றுக்கிட்டதோடு நிப்பாட்டாமல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. ஸோ நம்ம லாஸ்ட்டாக ஒரு நாள் இந்த மாதிரி நலுங்கு பவுடர் போட்டு ஒரு சோப் செஞ்சுருந்தோம், சில கஸ்டமருக்கு அனுப்பிச்சிருந்தோம். அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால அதே மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நலுங்கு மாவு சோப்பு நம்ம இந்த மாதிரி தான் பண்ணுறோம். சில பேருக்கு வந்து அந்த பவுடர் போடாமல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பிங் ஆல்கஹால் கூட நான் ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக கொஞ்சம் கட் பண்ணி நான் எடுத்துடுறது. ஏன்னா நுரைங்கிறது சோப்புக்கு ரொம்பவே முக்கியங்க. அந்த நுரையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எங்கள் வீட்டு சோப்பு சீக்கிரம் கரைஞ்சிருது, அதுக்கு என்ன பண்ணணும், சோப்பு வந்து கெட்டியாக மாட்டேங்குது, தண்ணி மாதிரி ஆயிடுது, பவுடர் திட்டு திட்டாக நிற்கிது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸோட கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாமல் வீட்டில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெளிவாக கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுறப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. உங்களுடைய ட்ரீம், சின்ன சின்ன ட்ரீமை வீட்டில் இருந்தே நீங்கள் அச்சீவ் பண்ணலாங்க. ஸோ வீட்டிலேருந்து வீட்டில் இருந்துன்னா வீட்டை சுற்றி இருக்கவங்க, உங்கள் ரிலேட்டிவ், இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நீங்கள் விற்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்து ஒரு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி சின்ன சின்ன சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய திறமைகளை வெளிக்கட்டுறப்போ கண்டிப்பாக அதுக்கான அங்கீகாரம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கிடைக்கும். அதுக்கு முழு எடுத்துக்காட்டி நான் என்னையவே சொல்லுவேங்க. இத்தனை வருஷம் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். யாருக்காவது நான் பார்த்தேன்னா நான் ஷாப்பிங் ஹால் வீடியோ போட்டிருந்ததில் மட்டும்தான் என்ன திருச்சியில் நிறைய பேத்துக்கு தெரியும். ஆனால் இப்போது திருச்சியில் இருக்கிற நிறைய பேர் நான் திருச்சி தான் திருச்சி தான் இவ்வளோ நாள் பார்க்கலக்கா, இப்போ தான்க்கா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு நாளைக்கு எப்படி ஒரு ஐம்பது கால் பண்ணுறீங்க, ஒரு பத்து பேர்கிட்ட நம்மளுடைய ஸ்டாக் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறீங்க, அஞ்சு பேர்கிட்ட கிளாஸ் சேர்றீங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் நடுவில் நாம் ஒரு பிஸ்னஸை கொண்டு வந்து கற்றுக் கொடுத்ததும் இல்லாமல் அவங்க வந்து பிஸியாக ஆக்கியிருக்கோம், அவங்கள ஒரு பிஸ்னஸில் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த பயணம் தொடர்ந்து அடுத்த அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச கடின உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், உங்களுக்கு சொல்லித்தர விஷயத்தில் என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், என்னென்ன ப்ராடக்டை புதுசாக லான்ச் பண்ணலான்னு நான் யோசித்து ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருந்துக்கிட்டே இருக்கேங்க. ஸோ நிறைய பேர் ஷாம்பு கேட்குறீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நல்லா ஹெர்பலான ஷாம்பு உங்கள் கண்ணு முன்னாடியே செஞ்சு காட்டி உங்களுக்கு சேல் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட்டுமே நான் ரீசெல்லும் கொடுக்க போகிறேன். ஸோ தைரியமாக நான் ஐயோ நமக்கு தரமாட்டவங்களும் நீங்கள் நினைக்காதீங்க. நான் செய்யறது ரீசெல்லர்ஸு. நான் எந்த இடத்துலையும் ரீசெல்ஸை நான் வந்து கைவிடவே மாட்டேன். நீங்கள் பாட்டுக்கு சேல் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான ப்ரொடக்ஷன் நான் பார்த்துக்கிறேன். எத்தனை மணி ஆனாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் உங்களோட சேல்ஸை பாருங்கள். ஏன்னா நிறைய சிஸ்டர் சொல்கிறாங்க, நான் நான் இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரிலாம் காசு அமுச்சு விட்டுருக்கேன், பொருள் வந்தது கிடையாது, இப்போ தான்க்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு கையில் பொருள் வந்தது இல்லாமல் இப்போ நிறைய பிஸ்னஸ் செய்யறதுக்கு என்னையும் இந்த இதில் இன்க்ளூட் பண்ணி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு நிறைய சிஸ்டர்ஸ் அந்த காசை கையில் வாங்குறப்போ என்கிட்ட நன்றி தெரிவிக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் என்னைய விஷ் பண்ணுறீங்க, என்னைய இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, என்னைய பிஸியாக வச்சுருக்கீங்க. இந்த எல்லாத்துக்கும் உங்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்கள்ல வந்து உங்ககிட்ட லான்ச் பண்ணுறது மட்டும்தான். என்கிட்ட நிறைய பேர் கேட்குற, அதாவது கிளாஸ் கற்றுக்கிட்டவங்களே கேட்குறது, எப்படிக்கா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? நான் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸை வந்து பெரிய பிராண்டான லா கிருஷ்ணா அப்படிங்கிற பிராண்டில் இதே ஹெல்த் மிக்ஸை எண்பது ரூபாய் எட்நூறு ரூபாய்க்கு கிலோ வாங்கினேங்க்கா, நீங்கள் எப்படிக்கா நானூறு ரூபாய்க்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ் பேக்கெட்டை கொடுக்க முடியுது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நம்மளுடைய ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால அதில் அதோட கண்டென்ட் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நான் முழுசாக வச்சுக்கணும்னு நான் ஆசைப்படலை, கிள்ளி எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனால தான் என்னால் இந்த அளவுக்கு பட்ஜெட் குறைவாக என்னால் சொல்லித்தர முடியுது, உங்களுக்கும் சேல் பண்ண முடியுது. கேர்ள்ஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஜென்யூனாக அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க கிளாஸ் கற்றுக்கிற விதமாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்காக நாங்கள் முழுசாக கடையில் வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நலுங்கு மாவு, ஆவாரம் பூ சோப்பு, வெட்டிவேர் சோப்பு, கத்தாழை சோப்பு, மூலிகை சோப்பு, ரெட் ஒயின், ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பாயா, கேரட்டு, ரெட் ஒயின், இந்த மாதிரியான எல்லா வகையான சோப்புமே குழந்தைங்களுக்காக கோட் மில்க்கு, சார்கோல், ஆயில் ஸ்கின்னுக்கு சார்கோலை விட ஒரு பெஸ்ட்டு சோப் இருக்க முடியாது. இந்த மாதிரியான அழகான சோப்பை எவ்வளோ க்ளீனாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ இந்த மாதிரி செஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்றேன். அவங்களோட ஸ்டிக்கரை வந்து இதில் அவங்க ஒட்டிக்கிறாங்கங்க. ஸோ ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு சோப்பு இருந்தால் நம்ம வந்து நூறு கிராம் அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் இல்லையா? சோப்போட ரே கிராம் தெரியுதா?
hundred and seven. So எல்லா சோப்புமே கரெக்டான வெயிட்டில் இருக்கும். ஏதாவது ஒரு சோப் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பேக்கிங்லேயோ இல்லை மோல்ட்லேயோ இல்லை ஊற்றுறப்போ அந்த மாதிரி தான் சின்ன சின்ன மிஸ்டேக். நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா சோப்புமே பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு குறைவாக இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு. இந்த மா ஸோ நம்மளுடைய சோப் எல்லாமே இப்படி தான் எடை சில டைம் எடை போடுவேங்க, ஆனால் எடையை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நூற்றி இருபது கிராம் வருது. ஸோ உங்களுக்குமே நம்மளுடைய சோப் யூஸ் பண்ணி பார்க்கணும். சிங்கிள் சோப்பாக தருவீங்களா? தாராளமாக கொடுப்பேங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன கொரியர் சார்ஜ் வரும். இதுவே ஒரு பத்து சோப்பாக எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு கிலோக்குள்ளே இருந்துச்சுன்னா நாற்பது ரூபா, அதுக்கு மேலே வந்துச்சுன்னா அறுபது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். ஸோ இப்போ நான் அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாமே இந்த மாதத்தில் இந்த மன்னிக்கு டேட் பார்த்தீங்கன்னா பதிமூணு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு பதினாலில் லெவஸ்ட் இல்லை. ஸோ ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலு. இன்னைக்கு வரைக்கும் கிளாஸ் சேர்ந்தவங்க எல்லாருக்குமே சர்டிஃபிகேட், நோட்ஸு, சோப்புக்கான பேஸ் சென்ட் பண்ணியாச்சு. ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்குமே சோப், ஹெல்த் மிக்ஸ், அதுக்கப்புறம் bathing powder, hair pack, face brightening powder எல்லாருக்குமே சென்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி பதினாலாம் தேதி ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் பெண்டிங் ஆர்டர் கையில் இருக்குது. ஸோ உங்களோட ஆர்டருமே சீக்கிரம் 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 கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா இப்போது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொரியரை வந்து வீட்டிலே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வந்து வீட்டிலே வாங்கிக்கிறாங்க. ஸோ என்னோடய பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கப்போ நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு பொருள் சீக்கிரம் கைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். பேக்கிங் வந்து உள்ளே வந்து நல்லா அட்டை மாதிரி வச்சு பேக் பண்ணுறேன். சோப் எதுவுமே டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சர்டிஃபிகேட்டை இதோடையே அனுப்பிச்சிட்றேன். சர்டிஃபிகேட் எதுவும் கிழிஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு. நம்மளுடைய பாத்திங் பவுடர் சொல்லவே முடியாதுங்க. யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பெண் குழந்தைய வச்சுருந்தா ஆரம்ப காலத்துலேருந்தே பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான நறுமணத்தோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.